ஆக கண்ணியத்துக்குரிய மேலான பெரியார்களே, சகோதரர்களே, அதால மஸ்ஜித் என்றது அல்லாஹ்வுடைய மாளிகை. நாங்க அந்த பொறுப்பை ஆசை வைக்க கூடாது. ஆசை வச்சு அந்த பொறுப்பை எடுக்கவும் கூடாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அப்துர் ரஹ்மான் இப்னு சமுராவை பார்த்து ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, லா தஸ்அலில் இமாரா. அப்துர் ரஹ்மான் இப்னு சமுராவே, நீங்க பொறுப்புகளை கேட்டெடுக்காதீங்க. வ இன்னஹா அமானத்துன், அந்த பொறுப்புக்குதே ஒரு அமானிதம். ஒரு பொருளை ஒருத்தர்ட்ட ஒப்படைக்கப்பட்டிக்குதா, அவர் திரும்ப அந்த பொருளை அவருக்கு கொடுக்கணும். இதை போல தான் பொறுப்பு. மஸ்ஜிதில் நிர்வாகம் செய்யக்கூடிய தலைவர், செயலாளர், பொருளாளர், ஏனைய உறுப்பினர்கள் உட்பட இது வந்து பதவி அல்ல, இது பொறுப்பு. பதவி நீங்க பட்டம் படிச்சு அது பதவி எடுத்துக்கோங்க. பள்ளியை நிர்வகிக்கக்கூடியவங்க எல்லாத்துக்கும் பொறுப்பு. முழு ஊருக்கும் அவங்க தான் பொறுப்பு. விபச்சாரத்தை குறைக்கணும் அவங்க தான். ஊர்ல போதை வஸ்துக்கு வாலிபர்கள் அடிமை ஆயிக்கிறாங்களாம், அதை இல்லாமல் ஆக்கணும் அந்த ரெஸ்டி போர்டு தான். ரெஸ்டி போர்டு என்ன வேலைன்னு இன்றைக்கு மக்கள் தெரியா. இன்றைக்கு நினைக்கிறாங்க, பள்ளி ஹசரத்துக்கு சம்பளம் கொடுத்தா சரி, பள்ளி முஅத்தினுக்கு சம்பளம் கொடுத்தா சரி, ஜும்மாக்கு யாரை சரி ஏத்தி இறக்கினா சரி, பள்ளியில் உள்ள பல்ப் அல்லது ஃபேன் லைட் நிறத்தை மாத்துறது, ஒரு கூட்டம் உடைக்கிறது, இன்னொரு கூட்டம் கெட்டுறது, இது மட்டுமல்ல, ஊர் உலகத்தில் நடக்கக்கூடிய பாவங்களை ஒழிக்கணும் பள்ளி நிர்வாகத்தில் உள்ளவங்க. பள்ளி நிர்வாகத்துக்கு தொழுகையாளிகளை ஏன் எடுக்க சொல்றாங்க? அவங்க எடுத்து யார் யார்ட வீட்டில எல்லாம் தொழுகை இல்லாமல் ஈக்கிறாங்களோ அவங்களோட நிர்வாகத்துடைய காலத்தில் அந்த மக்கள் எல்லாத்தையும் தொழுகையாளியா மாத்தணும். வீடு வீடா போய்த்து சந்திக்கணும். தொழுகை இல்லாதவங்களோட வீட்டுக்கு போகணும் நிர்வாகிகள். இன்றைக்கு நேரம் இல்லைன்றாங்க. நேரம் இல்லைன்றா அவங்கள யார் இதுக்குள்ள வர சொன்னது? நேரம் இல்லைன்றா அவங்களோட வேலையை பாருங்க. நீங்க இந்த நிர்வாகத்துக்குள்ள வந்து எங்களுக்கு அந்த பொறுப்பிக்கு இந்த பொறுப்பிக்குது அப்படி சொல்லி சமாளிக்க வேணாம். உங்களை யார் வர சொன்னது? அப்படி உள்ளவங்க எங்களுக்கு தேவையில்ல. மஸ்ஜிதுக்கு நேரம் கொடுக்கக்கூடியவங்க தான் ஈமான்தாரியே. இதா ரஅய்துமுர் ரஜுல் யஅதாதுல் மஸ்ஜித ஃபஷ்ஹது லஹு பில் ஈமான். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, மஸ்ஜிதோடு அதிகமா தொடர்புள்ள மனிதர் அவர் ஈமான்தாரி என்று சாட்சி சொல்லுங்க. மஸ்ஜிதோட நாங்க தொடர்பாயிக்கணும். ஈமான் உள்ளவர் மஸ்ஜிதோட தொடர்பாயிப்பார். அதே போல எங்கட